அன்பார்ந்த நேயர்களே, பவ பாலா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நமது பவ பாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி வாருங்கள், நாம் ஒவ்வொரு திதிக்கான பலன்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பார்க்க இருக்கும் திதி ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி நீங்கள் என்றால் இந்த பதிவு உங்களுக்குத்தான். இந்த பதிவினை முழுமையாக பாருங்கள். அப்போதுதான் முழு பலனும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். சரி வாருங்கள், தலைப்புக்குள் செல்வோம். ஏகாதசி திதி என்றால் என்ன? ஏகாதசி திதியின் சிறப்பு என்ன? ஏகாதசி திதியின் குண நலம் என்ன? ஏகாதசி திதியின் சிறப்புகளை பார்த்தோம், குணநலங்களை பார்த்தோம். ஏகாதசியுடைய சூன்ய ராசிகள் என்ன என்பதை பார்ப்போம். இது அனைத்தும் இந்த ஏகாதசி திதிக்கான பலன்கள். இந்த பலனை முழுமையாக பாருங்கள். முழு பலனும் உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக அமையும். சரி வாருங்கள் செல்வோம். ஏகாதசி என்பது என்ன? ஏகம் பிளஸ் தகம் என்பது, ஏகம் என்றால் ஒன்று, தகம் என்றால் 10. அதாவது ஒன்றையும் பத்தையும் கூட்டினால் 11 வரும். இதுதான் ஏகாதசி என்று சொல்லப்படுகிறது. இந்த ஏகாதசி விரதம் என்று சொல்லக்கூடியது இந்த ஏகாதசியோடைய திதியோடைய மிக முக்கியமான சிறப்பாகும். ஏகாதசி குணநலம் என்ன என்பதை பார்ப்போம். பொருள் தேடுவதில் அதிகம் ஆர்வமும் ஈடுபாடும் அதிகமாக காணப்படும் உங்களிடத்தில். சூழ்நிலைக்கு ஏற்றாது போல் செயல்படக்கூடியவர்கள் நீங்கள். நீதி நெறியுடன் இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்களும் நீங்கள். மனதிற்கு பிடித்த வேலைகளை மட்டுமே செய்யக்கூடியவர்கள். மனதில் வேற்றுமை குணம், அதாவது மனதில் பொறாமை என்ற குணம் உங்களிடத்தில் காணப்படும். வாழ்வில் ஒரே கொள்கையோ அல்லது இலக்கோ உங்களிடத்தில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. போட்டா போட்டியோடைய, அதாவது போட்டி போடும் குணம் உங்களிடத்தில் அதிகமாக காணப்படும்.
கல்வி கேள்விகளில் ஆர்வங்கள் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். கல்வி கேள்விகளில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் காணப்படும். குரு மீது உங்களுக்கு அளவு கடந்த மரியாதையும் அன்பும் உங்களுக்கு இருக்கும். மற்றவர்கள் இடத்தில் மதிக்கும் பெருமையும் பெற வேண்டும் என்று விரும்புபவர்கள். பொறுப்புகள் இருக்க, அதாவது பெரிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவராக நீங்கள் இருப்பீர்கள். எதிர்பாலினம் மீது அதிகமாக பிரியம் கொண்டவராக இருப்பவர்கள் இந்த ஏகாதசி திதி. இது அனைத்தும் ஏகாதசி திதியினுடைய குணநலங்கள் ஆகும். ஏகாதசி திதி பலன்கள் என்ன, ஏகாதசி திதியில் என்ன என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். ஏகாதசி தெய்வமான மகாருத்ரர் மற்றும் மகா விஷ்ணு ஆவார். அதாவது இந்த ஏகாதசி திதியில் கஷ்டத்தில் விரதத்தை மேற்கொள்வது மிக மிக நன்மையை தரும். மகாவிஷ்ணுவை தியானித்து பூஜை செய்வது மிக மிக சிறப்பையும் உங்களுக்கு நல்ல பலனையும் தருவார். ஏகாதசி திதியில் திருமணம் செய்யலாம். ஏகாதசி திதியில் சுப நிகழ்ச்சிகளும் செய்யலாம். ஏகாதசி திதியில் குழந்தைகளுக்கு மொட்டை போடலாம். ஏகாதசி திதியில் ஆபரணங்களும் வாங்கலாம். ஏகாதசி திதியில் ஆன்மீக காரியங்கள் 100% செயல்பாடுகள் செய்யலாம். இது அனைத்தும் இந்த ஏகாதசி திதியின் செய்யக்கூடிய பலன்கள் ஆகும். ஏகாதசி திதியில் செய்யக்கூடாதவை: விருந்து கொடுப்பதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. விருந்து கொடுப்பதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த ஏகாதசி திதியின் சூன்ய ராசிகள் தனுசு ராசியும் மீன ராசியும் வருகிறது. இந்த ஏகாதசி திதியில் பிறந்தவர்கள் தனுசு ராசி அன்பர்களிடத்திலும் மீன ராசி அன்பர்களிடத்திலும் மிக கவனமாக இருப்பது மிக நல்லது, நன்மையை தரும். தவிர்ப்பதும் நல்லது. வளர்பிறை ஏகாதசி திதியில் மகாவிஷ்ணுவையும் பராசக்தியும் வழிபடுவதற்கான அதிதேவதைகள் ஆவார்கள். தேய்பிறை ஏகாதசி திதியில் மகாவிஷ்ணுவும் மகாருத்ரையும் வணங்குவதன் மூலம் நல்ல சிறப்பான பலனை தரக்கூடியது.
ஏகாதசி சிறப்பு. ஏகாதசி விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானதும் நல்லதும் ஆகும். ஏகாதசி அன்று துளசி இலையை பறிக்கக்கூடாது கண்டிப்பாக. அதற்கடுத்து துளசி தீர்த்தம் மட்டுமே விரத காலங்களில் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏகாதசி திதியில் இரவில் கண் விழித்து புராண நூல்களை, அதாவது விஷ்ணு புராணம் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் விஷ்ணு பாடல்கள் போன்றவை பாடுவதும் கேட்பதும் மிக நன்மையை தரும். இந்த ஏகாதசி விரதத்தில் நீங்கள் முறையாக கடைபிடித்தீர்களானால் உங்களுக்கு பாவங்கள் விலகி, நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய பாவங்கள் நீங்கி ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் உங்களுடைய சங்கதிகள் வளர்ச்சியும் பெறுவார்கள். இந்த விரதம் இருப்பதனால் உங்களுக்கு பிறவி பயன் நீங்கி வைகுண்ட பதவிகள் கிடைக்கும். இந்த ஏகாதசி, அதாவது வளர்ப்பிறை வரக்கூடிய கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியில் ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு உங்களுடைய பாவங்கள் விலகி உங்கள் உடல் ஆரோக்கியம் நலம் காணும், செல்வ வளம் பெருகும், உங்களுடைய சங்கதிகளுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இந்த விரதத்தை இருப்பதன் மூலமாக உங்களுக்கு அதாவது வைகுண்ட பதவி கிடைப்பதற்கான விஷ்ணு வைகுண்ட பதவி இறுதி காலத்தில் கிடைப்பதற்கு நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது இந்த ஏகாதசி திதி, ஏகாதசி வளர்பிறை ஏகாதசி திதியில் கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடிய திதியில் நீங்கள் விரதமிருந்து துளசி தீர்த்தம் மட்டுமே உட்கொண்டு விரதத்தை முடிப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல செல்வ வளங்களையும் உங்களுடைய சங்கதிகள் வளர்ச்சியும் உங்கள் இறுதி காலத்தில் வைகுண்ட பதவியும் வைகுண்டம் சென்று அந்த மகாவிஷ்ணுவோடு ஐக்கியம் ஆவதற்கான நல்ல ஒரு திதி. இந்த திதியில் பிறந்த நீங்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். எந்த திதிக்குமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஏகாதசி திதிக்கு மட்டுமே உள்ளது. ஏகாதசி விரதம் இருப்பதன் மார்கழி மாதம் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதியில் நீங்கள் விரதமிருந்து முறையாக விரதத்தை கடைபிடித்து அந்த ஏகாதசி இரவில் கண் விழித்து முழித்து இருந்தீர்களானால் ஏகாதசி விரதம் இருந்தால் உங்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும். நன்றி.